எல்லாருக்கும் நமஸ்காரம் ஆக்சுவலி நிறைய விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறது என்னத்தை எப்படி என்ன எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாம ஒரு மைண்ட் பிளாங்க் ஆயிடும் அந்த ஃபீலிங் தான் நான் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன் ஏன்னா விஷ்ணு சார் இப்பதான் சொன்னார் ஒரு இன்டர்வியூல சிவனே வந்து என்ன இந்த இது நீ இந்த சினிமா பண்ணணும் அப்படின்னு அவர் என்னை சூஸ் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார் அதுதான் என்னோட லைஃபோட ஸ்டோரியே அதுதான் என்னோட லைஃப் நான் எப்படிலாம் நான் ஒரு சின்ன பொண்ணா இருக்கிறச்சு சினிமால வரணும்னு ஒரு ஆசை இருந்தது அது எப்படி நான் சினிமால வருவேன் யார் என்ன லான்ச் பண்ணுவாங்க எந்த படம் பண்ணணும் எது கரெக்டான டைரக்டர் எது கரெக்டான லான்ச் ஆக்டர் எதுவுமே தெரியல அப்படியே வந்தவ நான் பூலோர் காண்டேன்னு ஒரு படம் ஹிந்தியில வந்தது அது நிறைய பேர் கேட்பாங்க உனக்கு லான்ச்னா எப்படி வேணும் அப்படிம்பாங்க யஷ் சோப்ரா சுபாஷ் கை அந்த மாதிரி பேர் அந்த டைட்ல ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க அந்த மாதிரி லான்ச் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க எனக்கு அந்த ஆசைன்னா ஒண்ணுமே இல்லை என்னோட ஒரே ஆசை என்னன்னா நான் என்னோட பேரை என்னோட ஃபேஸை சினிமால பார்க்கணும் தியேட்டர்ல பார்க்கணும் ஸ்கிரீன்ல பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில யார் போன் பண்ணி நீங்க என் படத்துல ஆக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னோட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தவன் அது ஏ கிரேட் பில்மா பி கிரேட் பில்மா இல்ல நல்ல ரோலா இல்ல சரியான ரோல் இல்லையா நல்ல எதுவுமே கேட்காம நான் வந்தவன் நான் அதே மாதிரி இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னையும்

இந்த இன்னைக்கு நம்ம பார்த்த காட்சி அதை பாத்தோ ப்ரவுட் அண்ட் ஐ ஃபெல்ட் ஓ இன்னொரு வாட்டி நான் எஸ் சொன்னது கரெக்டா தான் சொல்லியிருக்கேன் நிறைய எஸ் சொல்லியிருக்கேன் அந்த சினிமா பார்த்தப்பறம் தோணும் ஐயோ சொல்லியிருக்க கூடாதோ இந்த படம் பட் அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்ல என்னோட நீங்க ரோஜா பத்தி பேசினாலும் சரி யோதா பத்தி பேசினாலும் சரி பூலர் காண்டி பத்தி பேசினாலும் சரி எந்த அழகன் பத்தி பேசினாலும் சரி நான் யாரோட ஒர்க் பண்றேன்னு தெரியாமயே ஒர்க் பண்ணி தான் இது வரைக்கும் வந்திருக்கேன் அதே மாதிரி ஐம் வெரி ப்ரௌட் டு பி அ பார்ட் ஆஃப் தீம் ஆஹ் நான் செட்டில் வந்த உடனே மோகன் பாபு சார் என்ன கேட்டார் ஏன் நீ என்னோட அப்போ நைன்டிஸ்ல நான் உனக்கு ரெண்டு ஆஃபர் அமிச்சேன் ஏன் என்னோட நீ ஒர்க் பண்ணல நான் சொன்னேன் எனக்கு தெரியவே தெரியாது சார் மேபி ஐ வாஸ் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் நான் இண்டஸ்ட்ரியில என்ன எக்ஸிட் பண்ணி திருப்பி வந்து இந்த படத்துல அவரோட எனக்கு ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சது அவரோட சினிமால ஹி கேன் நவர் டெல் மீ தட் ஏன் என்னோட படத்துல ஒர்க் பண்ணல அப்படின்னு இன்னுமே கேட்க முடியாது அந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சது மோகன்லால் சரோட தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படத்துல ரீயூனியன் ஆயிருக்கு சோ ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணாட்டாலும் ಅದೇ ಸಿನಿಮಾ ನಮ್ಮ ಸೇರ್ವೋ ಅವರ ಐ ಫೀಲ್ ವೆರಿ ವೆರಿ ಅದೇ ಸೆಂಟಿಮೆಂಟ್ ಅದೇಮೆಂಟ್ ಅಕ್ಷಯ್ ಕುಮಾರ್ ಪಾತ್ರ ಉಳಿದ ಐ ಫೀಲ್ ಲೈಕ್ ದಟ್ ಅಕ್ಷಯ್ ನಾನು ಅಕ್ಷಯೋ ಸಿನಿಮಾ ಡಾನ್ಸ್ ಆಡಿಯೋ ಅಗೇನ್ ಟು ಬಿ ಸೇಮ್ ಸೇಮ್ ಥಿಂಗ್ ಫೀಲ್ಸ್ ವಂಡರ್ಫುಲ್ ಮೋಸ್ಟ್ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ಲಿ ಐ ಕೇಮ್ ಟು ನೋ ಮೆನಿ ಗುಡ್ ಪೀಪಲ್ ಆನ್ ದ ಸೆಟ್ ಅಂಡ್ ಸ್ಪೆಷಲಿ ವಿಷ್ಣು ಸರ್ ಇಸ್ ಇಸ್ ಪ್ರೊಡ್ಯೂಸರ್ ಹೂ Uh, story writer and most importantly, he's Kandapa and he's truly a Kandapa. I'm very, very thankful, very grateful. Um, Vishnu, I'm very grateful to the director, sir. He's amazing. He's a very silent, quiet man. Usually, you hear director shout, but he's always been quiet. He's truly the man behind the scenes, and he has created this lovely, lovely visual. So, thank you for making me a part of this. I made many friends, starting with Sampat, sir. He's always in touch with me, and everyone else. So, uh, um, I'm a very proud participant of this wonderful movie experience. So, I'm going enjoy it. I'm that the audience loves it and welcomes it and shows it the same love that I have always received from all of you. Thank you so much. Thank you, Badranga.